பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். பல நேரங்களிலே சத்துருக்களுடைய வல்லமையை பார்க்கும் பொழுது, உங்களை பகைக்கிறவர்கள் அவர்களுடைய பராக்கிரமத்தை பார்க்கும் பொழுது பயம் வந்து விடுகிறது. மந்திரவாதங்கள், பில்லி சூனியங்கள், துஷ்ட விக்கிரகங்கள் இதையெல்லாம் பார்க்கும் பொழுது கூட சில நேரத்தில் இருதயத்தில் ஒரு கலக்கம் வந்து விடுகிறது. ஆனால் ரட்சிக்கப்பட்ட தம்முடைய பிள்ளைகளிடத்தில் தேவன் எப்படிப்பட்ட வல்லமையை அவர்கள் மூலியமாக அவர்கள் வாழ்க்கையில் வெளிப்படுத்துகிறார் அப்படிங்கிறத நம்ம அறிந்து கொண்டோம்னு சொன்னால், எல்லா பயங்களுக்கும் நீங்களாக்கி நம்மை காத்து கொள்கிறது. எதுவும் உங்களை அணுக முடியாது. எந்த சத்துருடைய வல்லமையும் அந்தகார வல்லமைகளும் உங்களை நெருங்கவே முடியாது. யாத்திராகமம் புஸ்தகம் ஏழாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். அவர்கள் ஒவ்வொருவனாக தன் தன் கோலை போட்டபொழுது அவைகள் சர்ப்பங்களாயின. ஆரோனுடைய கோலோ அவருடைய கோல்களை விழுங்கிற்று. அடிமைத்தனத்திலிருந்த இஸ்ரவேல் ஜனங்களை விடுதலையாக்கும்படிக்காக மோசேயையும் ஆரோனையும் தேவன் அனுப்பியிருக்கிறார். மோசேயும் ஆரோனும் பார்வோனுடைய அரண்மனையில் போயிட்டு, நாங்கள் கர்த்தரை ஆராதிக்க வேண்டும், அதனால ஜனங்களை நீ விடுதலையாக்க வேண்டும் என்று சொல்லிட்டு கேட்கிறார்கள். பார்வோன் இருதயம் கடினப்பட்டவனாக, நீங்கள் அதற்காக என்ன அடையாளம் எனக்கு காண்பிக்கிறீங்க என்று சொன்னபொழுது தேவன் சொல்லியிருந்தபடியே மோசே ஆரோனிடத்தில் சொல்லி அவன் கையில் இருந்த கோலை கீழே போட்ட பொழுது அது பாம்பாக மாறினது. அதை பார்த்த பார்வோன் அவனிடத்தில் இருந்த மந்திரவாதிகள் எல்லாம் கூட்டு அவங்க கையில் வைத்திருந்த கோலையும் கீழே போடும்படிக்கு சொல்ல அவைகளும் பாம்பாக மாறிவிட்டது. ஆனால் அங்கே நடந்தது என்ன? ஆரோனுடைய கோல் அந்த மந்திரவாதிகளுடைய கோள்களை எல்லாம் முழுங்கி போட்டு விட்டது. இன்றைய நாட்களில் கூட துஷ்ட மனுஷர்களுக்கு, உங்கள் சத்துருக்களுக்கு அல்லது மந்திரவாதங்கள், பில்லி சூனியங்கள் இவைகளுக்கு ஒரு வல்லமை உண்டு. சாத்தானுக்கும் ஒரு வல்லமை உண்டு. ஒரு சராசரி மனுஷன் அந்தகார வல்லமைகளை மேற்கொண்டு விட முடியாது. ஆனால் ரட்சிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகள், இயேசு கிறிஸ்துவ இரத்தத்தினால மீட்கப்பட்டிருக்கிற தேவனுடைய ஜனங்கள், அவரோடு கூட சரியான ஒரு உறவில் இருந்து ஜெபத்தில் அவருடைய முகத்தை தேடி கர்த்தரை ஆராதிக்கிற தம்முடைய பிள்ளைகள் அப்படிப்பட்ட வல்லமைகளை மேற்கொண்டு விடுவார்கள் அப்படிங்கிறது தான் இந்த சம்பவம் நமக்கு காண்பிக்கிறது. சாத்தானுக்கு வல்லமை இருக்கிறது தான், மந்திரவாதத்துக்கு பில்லி சூனியத்துக்கு வல்லமை இருக்கிறது தான். ஆனால் உங்களுக்குள்ளாக எனக்குள்ளாக தேவன் கொடுத்திருக்கிற அந்த வல்லமை அதை காட்டிலும் கோடி கோடி மடங்கு பெரியது. சில நேரங்களில் ரட்சிக்கப்பட்டவர்கள் சொல்கிறத நீங்கள் கேட்டிருப்பீங்க, எங்களுக்கு விரோதமாக மந்திரவாதம் பண்ணிட்டாங்க போல, பில்லி சூன்யம் பண்ணிட்டாங்க போல, அல்லது சாத்தான் வந்து எனக்கு விரோதமாக போராடுகிறான், அப்படின்னு சொல்லி சொல்ல கேட்டிருப்பீங்க. ஏன் ஊழியம் செய்கிற இந்த அனுபவத்தில் இருக்கிறவர்கள் கூட, நான் போயிட்டு ஒரு அசுத்த ஆவியை துரத்திட்டு வந்தேன், வந்த பிறகு எனக்கு வயிற்று வலி வந்துடுத்து, தலை வலிக்கிறது மாதிரி இருக்கிறது, அங்கே போய் அசுத்த ஆவியை துரத்திட்டு வந்தேன், என்னுடைய ஜப வாழ்க்கை பாதிக்கப்பட்டு விட்டது, அப்படியெல்லாம் சொல்ல நீங்கள் கேட்டு இருப்பீர்கள். ஆனால் அது அப்படி கிடையாது. இஸ்ரவேலுக்கு விரோதமான மந்திரவாதமும் இல்லை, யாக்கோபுக்கு விரோதமான குறி சொல்லுதலும் இல்லை என்று சொல்லி கர்த்தர் தம்முடைய வசனத்தில் நமக்கு எழுதி கொடுத்திருக்கிறார். சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கவும் சத்துருடைய சகல வல்லமைகளையும் மேற்கொள்ளவும் நான் உங்களுக்கு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறேன், ஒன்றும் உங்களை சேதப்படுத்தாது என்று சொல்லி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு அதிகாரத்தையும் வல்லமையும் கொடுத்திருக்கிறார். சத்துருடைய சகல வல்லமைகள், அது எப்படிப்பட்ட வல்லமையாக இருந்தாலும் சரி, அவைகளை எல்லாம் நீங்கள் மேற்கொள்ளுவீர்கள். சிங்கத்தின் மேலும் பாம்பின் மேலும் நடந்து பாலசிங்கத்தையும் வலு சர்ப்பத்தையும் மிதித்து போடுவீர்கள் என்பதாக தேவன் நமக்கு வாக்கு பண்ணியிருக்கிறார். ஆகையினால நான் பயப்பட தேவையில்லை. பாருங்க, அன்றைக்கு ஆரோனுடைய கோல் பார்வோனுடைய அரண்மனையில் இருந்த மந்திரவாதிகள் எல்லா கோலையும் விழுங்கி போட்டு விட்டது. அதே போலதான் நமக்குள்ள இருக்கக்கூடிய தேவனுடைய வல்லமை, நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அதிகாரம் சத்துருக்களுடைய வல்லமைகளை விழுங்கிவிடும், அவைகளை மேற்கொண்டு விடும். இயேசு கிறிஸ்துடைய நாமம் தான் தேவனுடைய அந்த கோல். இயேசு கிறிஸ்து நமக்கு கொடுத்திருக்கிற வல்லமையான வசனங்கள், வாக்குத்தத்தங்கள் தான் அந்த தேவனுடைய கோல். கல்வாரி சிலுவையில ரத்தம் சிந்தி சம்பாதித்த ரட்சிப்பு தான் அன்றைக்கு பார்வோன் அரண்மனையில மந்திரவாதிகளுடைய கோலை விழுங்கின தேவனுடைய கோல். இயேசு கிறிஸ்துடைய உயிர்த்தெழுந்த வல்லமை தான் அந்த தேவனுடைய கோல். ஆகையினால நீங்க எதற்கும் பயப்பட தேவையில்லை. மந்திரவாதத்தையும் பில்லி சுனியத்தையும் அல்லது அசுத்த ஆவிகளையும் நம்ம தேடி சென்று வீணாக சவால் விட்டு அப்படிலாம் பண்ணி கொண்டிருக்க தேவையில்லை. ஆனால் நம்முடைய வாழ்க்கையில், நம்முடைய ஊழியத்தில் எப்படிப்பட்ட வல்லமைகள், எப்படிப்பட்ட அதிகாரங்கள், அந்தகார வல்லமைகள் எழும்பினாலும் உங்களுடைய கரத்தில் தேவனுடைய கோல் இருக்கிறபடியினால அவைகளை எல்லாவற்றையும் நீங்கள் மேற்கொள்ளுவீர்கள். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிற அதிகாரத்திற்காக, வல்லமைக்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இயேசு கிறிஸ்துடைய நாமத்தை எங்களுக்கு கொடுத்திருக்கிறீர். வல்லமையான வாக்குத்தத்த வசனங்களை நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிறீர். கல்வாரி சிலுவையில் இயேசு கிறிஸ்து சிந்தின வல்லமையான இரத்தம், ரட்சிப்பை நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிறீர். அவருடைய உயிர்த்தெழுந்த வல்லமை எங்களோடு கூட இருக்கிறபடியினால எந்த அந்தகார வல்லமைகளும் எங்களுக்கு விரோதமாக எழும்ப முடியாது என்று சொல்லி நாங்கள் அறிக்கை பண்ணுகிறோம். சர்ப்பங்களையும் தேள்களையும் நாங்கள் மிதிக்கிறோம். சத்துருடைய சகல வல்லமைகளையும் நாங்கள் மேற்கொள்ளுகிறோம். ஒன்றும் எங்களை சேதப்படுத்த முடியாது. என்னோடு கூட ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகள் ஒருவரையும் எந்த அந்தகார வல்லமைகளும் தொடவும் முடியாது, சேதம் கொண்டு வரவும் முடியாது. எங்கள் கையில நீர் கொடுத்திருக்கிற கோல் சத்துருடைய வல்லமைகளை எல்லாம் விழுங்கி போட்டுவிடும் என்று சொல்லி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் அறிக்கை செய்து அதற்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம். நல்ல பரலோக பிதாவே, ஆமேன்.